வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
வா மது, எதையும் மறந்து வச்சுட்டு போயிட்டியா?
ஹேய், நான் என்னப்பா கொண்டு வந்தேன் இங்கே மறந்து வச்சுட்டு போகிறதுக்கு?
இல்ல போன வேகத்துல திரும்ப வந்திருக்கியே, அதான் கேட்டேன்.
ஹேய், அது ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் பண்ண கலாட்டால நான் கேட்க வந்த விஷயத்தையே மறந்துட்டு போயிட்டேன். அதைத்தான் திரும்ப கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியா? சரி, அப்படி என்ன கேட்க போற?
இது வந்து சஞ்சு, எனக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும்.
எதுக்கு இப்படி தயங்குற? எதுனாலும் ஸ்ட்ரைட்டா கேளு மது. என்கிட்ட கேக்குறதுக்கு என்ன? இன்னும் என்ன மச்சான் ரூம்ல இருந்து வெளியில வரா? இவ எப்ப வந்தா? இந்து, நீ எப்ப வந்த?
அது நான் அப்பாவே வந்துட்டேன் அருண். ஏன்?
என்ன ஏனா? அப்பா இருந்து உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம், நீ என்னடானா அப்பாதே வந்துட்டேன்னு கூலா சொல்ற. ம் ஆமா, எங்க போயிருந்த?
I am really sorry Arun, நான் ஜஸ்ட்டு அந்த இடத்த சுற்றி பார்க்கலான்னு தான் போனேன். வழி தவறி போயிட்டேனா, அதனால தான் பாதை தெரியல.
ஓ, பாதை தெரியலையா? இப்ப யார் உன்னை எங்க கூட்டு வந்தது? மச்சான் கூட்டு வந்தானா?
இல்லை, நானாவே வந்துட்டேன்.
இப்பதான் பாதை தெரியலன்னு நீயே சொன்ன, அப்புறம் எப்படி நீ ஏன் வந்த?
வந்து அருண், பாதை தெரியாம இல்லை, ஜஸ்ட் அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அப்புறமா வரலாமேன்னு இருந்தேன்.
ம் இப்படியே மாத்தி மாத்தி பேசி மலுப்பு நல்லா. ஆமா, சஞ்சய் உன்னை பார்த்தானா? எதுவும் சொன்னானா? திட்டுனானா?
ஆமாம் ஆமாம், நான் வரும்போது வாசல்லே உட்காந்துருந்தாரு. எப்படா வருவான்னு காத்திருந்தாரு போல. நல்லா கழுவி கழுவி ஊற்றிட்டு தான் என்னை உள்ளவே அனுப்புனாரு.
களி களி ஊத்திட்டானா? ஆமா, பின்ன களி ஊத்தாம என்ன செய்வான்? பாவம், அவன் அப்பா வந்து தேடி அலைஞ்சிட்டு இருக்கானே. அப்போ வந்த உடனே பூஜை நடந்துருச்சு. சரி, வந்த உடனே தான் வாங்கி கட்டிட்டியே, அப்புறம் ஏன் இன்னும் சோகமாவே இருக்க?
நான் சந்தோஷமா இருந்தா தான் யாருக்குமே பிடிக்கலையே. நான் சோகமாக தான் இருக்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு போல. அதை யாரால மாற்ற முடியும்?
ஏய் இந்து, ஏன் இப்படி விரக்தியா பேசிட்டு போறா? மச்சான் ரூம்ல இருந்தா வெளியில வந்தா, அப்படி என்ன நடந்திருக்கும்? அப்பாதே வந்துட்டானா இப்ப எதுக்கு மச்சான் ரூமுக்கு போனா இவ? ம் ஏதோ நடந்திருக்கு. ம் போய் சஞ்சய் கிட்டே கேட்ட வேண்டியதான்.
சஞ்சு, நம்ம கார்ல பேசிட்டு வந்தது ஞாபகம் இருக்கா?
ஹே, கார்ல வரையில ஒன்று ரெண்டா பேசணும், எம்பிட்டோ பேசணும், அதுல நீ எதை சொல்ற? இதை பாரு மது, எது வந்தாலும் நீ ஸ்ட்ரைட்டா கேளு. ஓ, மேடம் இங்கதான் இருக்காங்களா? அதான் இந்து அப்படி போறா. ம் எப்ப பாரு டிஸ்டர்ப் பண்றதே இவளோட வேலையா போச்சு. இவ எதுக்கு இங்க வந்தா? டேய்
அச்சச்சோ, அருணை பத்தி தான் கேட்கலான்னு வந்தோம், அருணே வந்துட்டானே. இனி எப்படி அவனை பத்தி கேட்கறது? ம்
சொல்லுடா மச்சான். டேய், இந்து ஏன் ஒரு மாதிரி சோகமா போறா? ஆமா, இவங்களுக்கு உன்னோட ரூம்ல என்ன வேலை? ஏய், எது பேசினாலும் யோசிச்சு பேசுறா, உன் பாட்டுக்கு வார்த்தை விடாத. இது என்ன பழக்கம்? நீ எப்ப இருந்துடா இப்படி பேச ஆரம்பிச்ச?
ம், இந்த அருண் இப்பயும் என்னதான் தப்பா நினைக்கிறான், அது அவனோட பேச்சிலேயே தெரியுது.
டேய், நான் ஒன்றும் இப்ப தப்பா கேட்கலையே. இந்த நேரத்துல இவங்க இங்க என்ன பண்றாங்கன்னு தான் கேட்டேன். இதுல என்ன இருக்கு?
சரி சஞ்சு, நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
அதுவும் நில்லு. டேய், உனக்கு இப்ப திருப்தியாடா? டேய், நான் இப்ப ஒன்றும் தப்பா கேட்கலையேடா. குற்றமில்ல நெஞ்சுதான் குறுகுறுக்குமா. அவங்க போனா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? டேய் அருண், நீ ஏன் இப்படி பேசுற? எப்பயுமே இப்படி பேச மாட்டியடா. யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவ நீ. நீ இப்ப ஏன் மதுவை இவ்வளவு கஷ்டப்படுத்துற? அதுவும் இல்லாம மது மேல உனக்கு என்னடா அப்படி ஒரு வெறுப்பு? டேய், நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக கேட்கல. இப்போ இந்த இந்த ரூமை விட்டு தான் வெளியில போனா அவ எவ்வளவு சோகமா போறா தெரியுமா? கண்டிப்பா அதுக்கு காரணம் மதுவா தான் இருக்கும். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்வேன். டேய் முட்டாள், அவ சோகமா போறதுக்கு மது காரணம் கிடையாது, நான் தான் காரணம். டேய் என்னடா சொல்ற? நீ காரணமா? என்ன பண்ண அப்படி? டேய் உனக்கு தெரியாது, இன்னைக்கு அவ என்ன பண்ணா தெரியுமா? என்னடா சொல்ற? அப்படி என்ன பண்ணா? நம்ம இந்துவா? ம், நம்ம இந்து தான். இன்னைக்கு என்ன ப்ரப்போஸ் பண்ண வந்துட்டாடா அவ. டேய், என் காதுலயே பூ சுத்தலாம் பாக்குற பத்தில நம்ம இந்து உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்தாளா? இது தெருவில் எவனாவது காதுல பூ சுத்திட்டு திருவாண்டா, அவன்கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத. டேய் நம்மளேனா அங்க பாரு, அவ கொடுத்த கிஃப்ட் கூட இருக்கு பாரு. கிஃப்டா? ஆமாண்டா, மேடம் கிஃப்ட் கொடுத்துட்டு ப்ரப்போஸ் பண்ணலான்னு வந்தாங்க. அண்ணியா இருந்தா மது இங்க வந்துட்டா, அதனால தான் அவ அப்செட் ஆகி போறா. புரியுதா இப்ப? ஓ அப்படியா? சாரிடா மச்சான், அப்ப நான் தான் ஏதோ தப்பா புரிஞ்சுட்டேன் போல. டேய், இந்த சாரியை நீ என்கிட்ட கேட்காத. ஒருத்தி இப்ப கஷ்டப்படுத்தி வெளியே அனுப்புனியே, அவட்ட போய் கேளு. மது கிட்டயா? என்ன மது கிட்டயா? ம், அவளை கஷ்டப்படுத்த தெரிஞ்சிச்சுல, ஒழுக்கமா போய் அவகிட்ட சாரி கேளு. ம், எப்ப பாரு அவளை டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஏன்டா ஏன் அவகிட்ட அப்படி நடந்துக்கிற? ஏய் மச்சான், நான் எதுக்குடா அவளை வேணும்னே கஷ்டப்படுத்த போறேன்? இல்லடா, அவளை பாக்குறப்பலாம் அவ உனக்கும் இந்துக்கும் இடையில ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியே தெரிஞ்சுச்சு. அதனால தான் என்னோட பார்வையும் மாறி போச்சு. ஓகே, என் மேலதான் தப்பு இருக்கு, சாரி கேட்டு தானே ஆகணும். இப்போ என்ன, மது கிட்ட சாரி கேட்கணும், அவ்வளோதானே, கேட்டுட்டா போச்சு. ம், சொல்லாத செய். சரிடா, அப்ப நான் போய் மதுவை பார்க்க போறேன். ஆமா, மது எதுக்காக இங்க வந்தா? ம், அவ ஏதோ ஒண்ணு என்கிட்ட கேட்கணும்னு வந்தா. அவ கேட்கவங்களையும் தான் நீ வந்து வறுத்து எடுத்துட்டியே, அதுலயே பாவம் அவ ஓடி போயிட்டான். சரிடா, அப்ப நான் போய் மதுவை பார்க்கறேன். ம், மது என்ன கேட்க வந்தா? கார்ல பேசணும்னு சொன்னான். ம், சரி, அப்புறமா கேட்டுக்கிடுவா அவட்ட. ம், பாவம் இந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. சாரிடி பொண்டாட்டி, என்னை மன்னிச்சுக்கோ. ம், நீ உன்னோட படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணணுன்றக்காக தான் நான் இப்படி விலகியிருக்கேன். ம், இதை ஒரு நாள் நீ புரிஞ்சுக்கோடி, புரிஞ்சுக்கோ. ம், என்னோட பொண்டாட்டி என்ன புரிஞ்சுக்க மாட்டாளா?
இந்த சஞ்சய் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்? அவனுக்கு தெரியும்ல. ம், நான் என்ன சொல்ல வரேன்னு கூட தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் ஏன் இப்படி பண்றான்? ச்சே, வர வர இரிட்டேட் பண்ற மாதிரி நடந்துக்கிறான். அதுவும் இந்த மது அவ வேணும் பண்றாளா இல்லை தெரியாம பண்றாளா என்னால் புரிஞ்சுக்கவே முடியலையே. கார்ல அப்படிதான் நம்மளை கடுப்பேத்துற மாதிரியே பேசிட்டு வந்தா. அப்புறம் அங்க வச்சு ச்சே, அந்த கன்றாவி நினைச்சாலே கடுப்பா வருது. இப்போ என்னடானா சஞ்சு கிட்ட கொஞ்ச நேரம் பேச கூட விட மாட்டேங்கிறா. ஏன் அவளுக்கு தெரியாதா நான் பேசிட்டு இருக்கேன்னு? வந்தவ பார்த்துட்டு போயிருக்கலாமே. ம் ஐயோ, நினைக்க நினைக்க எனக்கு டென்ஷனா ஆகுது. ச்சே. ஆனா சஞ்சு, நீயும் என்ன வேணும்னே வெறுப்பேத்துறையில. நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல வரேன்னு தெரிஞ்சும் அந்த மதுவை போன்னு சொல்லாம ஸோ ஏன் சஞ்சு இப்படி பண்ற? ம் நானா சொல்ல வரதுனால தானே என் காதல் உனக்கு துச்சமா தெரியுது. ம் இனிமேல் நான் உன்கிட்ட என் காதலை சொல்ல போறதே கிடையாது. பார்க்குறேன், உனக்கும் அந்த உணர்வு இருக்குன்னு எனக்கு தெரியும் சஞ்சு. ஆனா நீ ஏன் இப்படி நான் அவாய்ட் பண்ற? ம் இனிமேல் நான் உன்கிட்ட வரப்போறதே கிடையாது. நீ ஏன் என்னைக்கு உன் காதலை சொல்றியோ அன்னைக்கு பார்த்துக்கலாம். இதை பாருடி இந்து, இனிமேல் சஞ்சய் கிட்ட ம் சஞ்சய் கிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்காத. ம் இப்படியே நான் பல தடவை நினச்சிட்டேன். ஆனால் அவன்கிட்ட என்னால் பேசாமல் இருக்க முடியலையே. சரி ஓகே, ம் இனிமேல் நம்ம காதலை வெளிப்படுத்தவே வேணாம். அந்த சஞ்சய் என்னைக்கு அவனோட காதலை சொல்கிறானோ அன்னைக்கு தான் நானும் என்னோட காதலை சொல்வேன். ம் இது உறுதி. ம் வரட்டும், அவன் வருவான்ல, அப்போ பார்த்துக்கிறேன் அவனை.
நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட.
இந்த அருண் மனசுல என்னதான் நினச்சிட்டு இருக்கான்? எப்போ பாரு என்னையே ப்ளேம் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு என்ன தெரியும் இந்த சஞ்சய் பேசிட்டு இருக்காங்கன்னு? ம் டோர் லாக் பண்ணியிருந்தாலாவது நாக் பண்ணிட்டு உள்ள போகலாம். ம் ச்சே, என்னதான் பண்றது? என்ன பண்ணாலும் என் மேலதான் தப்புன்ற மாதிரி பார்க்கறான். எதுக்காக அவன் எப்போ பாரு நம்மளை வெறுப்பாவே பார்க்கறான்? ச்சே, கார்ல பண்ணுனதை கண்டுபிடிச்சிட்டானா. அந்த சமயத்துல இருந்து இப்போ வரைக்கும் நான் எது பண்ணாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறான். ஹம், அவனை சாட்டிஸ்ஃபைட் பண்ண என்னால முடியல. ச்சே, ஆமாடி மது, நீ எதுக்கு அவனை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும்? நீ ஏன் அவனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற? ஸோ இப்போல்லாம் எனக்கே என்ன நடக்குதுன்னு புரிய மாட்டேங்குது. அந்த அருண் என்னை தப்பாக நினச்சானா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நான் இப்போல்லாம் இல்லையே, என்னடி மது ஆச்சு உனக்கு? ம் இனிமேல் அந்த அருணை பார்க்குறதே அவாய்ட் பண்ணிடணும். ஹம், அதுவும் முடியாதே. என்னன்னு தெரில, அவன்கிட்ட என்னமோ இருக்கு. ம் அதுக்காக ஓவரா என்னை திட்டுறான். ம், நானும் எவ்வளோ பொறுத்து பொறுத்து போயிட்டுருக்கேன். இதே இது பழைய மதுவாக இருந்திருந்தேன் இந்நேரம் அவனை ரெண்டில் ஒன்று பார்த்துருப்பேன். ஆனால் என்னால் அவன்கிட்ட அப்படி பேச முடியலையே, ஏன்?
Excuse me.
அச்சோ, இது அவனோட சத்தம் தானே? இங்கேயும் வந்துட்டானா திட்டுறதுக்கு? ம் இன்னைக்கு மட்டும் திட்டட்டும். ஐயோ, ஆ உள்ள வாங்க.
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம்.
என்ன வந்ததுலேருந்து பேசாம குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். ம் எப்படி சரமாரியா திட்டலான்னு மனசுக்குள்ளேயே ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கானோ? என்ன விஷயம் சொல்லுங்க. என்ன ரூம் வரைக்கும் வந்திருக்கீங்க? இங்கேயும் வந்து சரமாரியா திட்டலான்னு தானே வந்திருக்கீங்க?
ஹே மது, தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் உங்களை திட்டுறதுக்காகலாம் இங்க வரல.
என்ன திட்டுறதுக்காக வரலையா? பின்ன எதுக்காக வந்தீங்க?
அது வந்து அதாவது ஐயோ இவகிட்ட நம்ம எப்படி சாரி கேட்கறது?
என்ன வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்கான், என்னதான் சொல்ல வரான்?
அதாவது மது,
ஆ என்ன விஷயம் சொல்லுங்க.
ம் அதைத்தானே சொல்ல ட்ரை பண்றேன். அதாவது மது, நான் உங்களை தப்பா பேசிட்டேன். I am really sorry.
என்ன நீங்க சாரி கேட்குறீங்களா? What a pleasant surprise. <laughs> நீங்க சாரி எல்லாம் கேட்பீங்களா? ம் உங்க இஷ்டத்துக்கு என்ன மாதிரி நினச்சிட்டு சர மாதிரியே திட்டுனீங்களே, இப்போ என்னடானா சாரி கேட்குறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கா தோணி சாரி கேட்குறீங்களா, இல்லை சஞ்சய் உங்களை வற்புறுத்தி என்கிட்ட சாரி கேட்க சொன்னானா?
சேச்சே, யாரும் வற்புறுத்தியெல்லாம் என்னை எதுவும் பேச வைக்க முடியாது.
ஆஹா.
இதை பாரு மது, யார் சொல்லியும்னா நான் கேட்கல. எனக்கா நான் பண்ணது தப்புன்னு பட்டுச்சு, அதனால தான் உங்ககிட்ட சாரி சொல்லலான்னு வந்தேன். அவ்வளோதான். I am really sorry, என்னை மன்னிச்சிரு.
ஓ, உங்களுக்கு தப்புன்னு பட்டா வேமா திட்டிடுவீங்க, உங்களுக்கு சரின்னு பட்டா வேமா வந்து சாரி சொல்லிடுவீங்க. ம் அப்படித்தானே?
இதை பாரு மது, அதான் நான் சாரி கேட்குறேனே. I am really சாரிம்மா, தெரியாம திட்டிட்டேன், போதுமா?
ஆமா, என்ன திடீர்னு எங்க இருந்து பிறந்தது இந்த ஞான உதயம்?
ம் நீ எனக்கு கிண்டலா பேசுறது கரெக்ட் தான். ஏன்னா நடந்தது தெரியாம நான் தான் உன்னை தப்பா பேசிட்டேன். அதுக்கு நீ பேசுறத நான் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். ஹ, இப்போதான் சஞ்சய் சொன்னான், அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சிச்சு என்ன நடந்ததுன்னு.
ஆக நடந்தது என்னன்னு இப்பதான் உங்களுக்கு புரியுது, அப்படித்தானே? சரி, இப்ப நடந்தது உங்க மேலதான் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் மதியானம் என்ன திட்டினீங்களே அது?
ம் அதுக்கெல்லாம் என்னால் சாரி கேட்க முடியாது மது. எனக்கு பார்க்க நீ வேணும்னே பண்ண மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆ, அதே வேலையை தானே நீ கார்லையும் பார்த்த.
அடிங்க ராஸ்கல், எப்ப பாரு இவன் இஷ்டத்துக்கு பேசுறான். ம் கண்ட்ரோல் பண்ணுடி மது, கண்ட்ரோல் பண்ணு. இதை பாரு அருண், உனக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியம் இல்லை. ஆனா நீ என்னை தப்பா நினைக்கிற, அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. கார்ல நான் பண்ணணும் தான், அது எதுக்காக பண்ணுனேன்னா இந்துக்கும் சஞ்சய்க்கும் என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணேன். ஓகே, மதியானம் அது எதேர்ச்சியா நடந்தது. நீ எதையும் எதையும் முடிச்சு போட்டு பேசுற. பட் ஒன் திங், நீ என்னை பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. நான் யாருன்னு எனக்கு தெரியும். அதை உன்கிட்ட ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியம் இல்லை. ஓகே, இதே இது உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நான் இந்த அளவுக்கு பேச விட்டுருப்பேனான்னு தெரியல. ஆனா உன்னை நான் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், ஏன்னு எனக்கே தெரியல. It's okay Arun, it's enough, போதும், இதோட நிப்பாட்டிக்கலாம். உனக்கு என்னை சுத்தமாக பிடிக்கலன்றது இதுலேருந்து நல்லாவே தெரியுது. நீ என்ன இப்போ சாரி கேட்குற? ஓகே, உன்னோட சாரியை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ உனக்கு ஓகே தானே? கிளம்பலாம்.
அட கடவுளே, ஒரு சாரி கேட்க வந்தேன்ற காரணத்துக்காக என்னை வச்சு இப்படி வறுத்து எடுக்கிறாளே. ம் டே அருண், நீ இந்த இடத்த விட்டு கிளம்புறதா நல்லது. ஓகே மது, ரொம்ப thanks, கிளம்புறேன்.
அச்சச்சோ, என்னடி மது இப்படி பேசிட்ட? அவன் என்ன நினைச்சிருப்பான்? ஐயோ, சரியான ரவுடி பொம்பளை நினைச்சிருப்பானே.
ம் அவன் என்ன நினைச்சா நமக்கு என்ன? நீ ஏண்டி மது இப்படி திங்க் பண்ற? ஐயோ, இந்த அருண் விஷயத்துல நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல. ம் ரிலாக்ஸ் டி மது, ரிலாக்ஸ். நீ இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா அப்புறம் உன் மண்டை சூடு ஏறிடும். ரிலாக்ஸ். ம் அவன் என்ன நினைச்சாலும் நமக்கு கவலை இல்லை. ஓகே ஓகே, ஃப்ரீயா விடு. ஆ.
ம் தூங்கிட்டாளா? ஏண்டி பொண்டாட்டி, நீ என்கிட்ட சொல்ல வந்ததை நினைச்சு எனக்கு இன்னும் தூக்கமே வர மாட்டேங்குது. நீ என்னடானா நிம்மதியா தூங்குற. ம் என் மேல கோவமா? ம் இருக்கும் தானே. அவ ஆசையா சொல்ல வந்ததை நான் சொல்லவே விடலையே. சாரிடி பொண்டாட்டி, என்னை மன்னிச்சிடு. ம் நம்ம காதலை எக்ஸ்போஸ் பண்ண பிறகு கண்டிப்பா இதெல்லாம் பேசி நம்ம சிரிக்கலாம். ம் அப்ப இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே சிரிப்பா வரும். ம், தூங்கில கூட எவ்வளவு அழகா இருக்கா, குட்டி குழந்தை மாதிரி இருக்கா. ம் என் பொண்டாட்டிய இப்படியெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு ரசிக்க வேண்டியதா போச்சே. ம் வேகமா படிச்சு முடிடி பொண்டாட்டி. உன்னை வேகமா மாமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். உனக்கு தெரியாதுடி இந்து, பல நாள் கனவு என் மனசுல நிறைய பொக்கிஷம் மாதிரி சேர்த்து வச்சிருக்கேன். ம் அதெல்லாம் என்னைக்கு உன்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட போறேன்னு தெரியல. அந்த நாளுக்காக நானும் ரொம்பவே ஆர்வமா காத்திருக்கேன்டி. ஆனா சாரி, நீ இன்னைக்கு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வரேன்னு தெரிஞ்சும் உன்னை சொல்ல விடாம பண்ணிட்டேன். ஆனா நீ இதுக்கு என்னை எப்பயுமே மன்னிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு மட்டும்தாண்டி. அதுக்கப்புறம் பாரு, நீ ஆசைப்பட்டதை விட அதிகமான சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுப்பேன். உன்னோட சின்ன சின்ன ஆசையை கூட நான் விட்டு வைக்க மாட்டேன்டி. It's a promise. ம் நான் அதுக்காக தாண்டி காத்திருக்கேன். ம் பொம்பளை நீ ஓப்பனாக சொல்ல வந்துட்ட. ஆனால் ஆம்பளை நான் மனசுக்குள்ளேயே வச்சு கருகிக்கிட்டு இருக்கேன்டி. ம் இதெல்லாம் உன்கிட்ட ஒரு நாள் ஓப்பனாக சொல்லுவேன். அன்னைக்கு பாரு, வேட்டெல்லாம் வெடிச்சு மத்தாப்பு கொளுத்தி ஜாம் ஜாம் நம்மளோட காதலை உன்கிட்ட சொல்லுவேன். ம் அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரும். அழகி இவ்வளோ அழகா தூங்குறா.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே.
ஏய் சஞ்சய், என்னடா பண்ற? ம் இது சரியில்லை, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு. ம் சரிடி பொண்டாட்டி, உன்னை பார்த்துட்டே இருந்தா எனக்கு என்னென்னமோ தோணும். ம் சரி, நான் கிளம்புறேன். என்ன எதுவும் பொத்தாம கூட படுத்திருக்கா? ம் பெட்ஷீட் எடுத்துட்டு வருவோம்.
நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல்.
நல்லா தூங்குறா. சரி, நமக்கு தான் தூக்கம் வரல, அவளாவது தூங்கட்டுமே. குட் நைட் பொண்டாட்டி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி மெம்பர் திருமதி ரத்னா செந்தில்குமார் அவங்களுக்கு இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. எங்களோட சார்பாக அவங்களுக்கு ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி சொல்லிக்கிறோம். உங்களோட விஷஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. One second, happy wedding anniversary அம்மாப்பா. Thank you.